எப்பா சாமி போதும்பா, விட்டுருங்கப்பா, முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இன்றைக்கெலாம் மகாநதி சீரியலை பார்க்கும்பொழுது. பசுபதி வாழ் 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 வாழ்னு கத்திக்கிட்டே இருக்காரு. வீட்டுக்கு வந்துட்டு வந்து ஜாமீன் கிடச்சிருச்சு, நான் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், விஜய்க்கு கிடச்சிச்சா எனக்கு கிடச்சிச்சு, மேல் வீட்டில் இருக்குது, கீழ் வீட்டில் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்குங்கிற மாதிரி எதையோ வித்துட்டு இருக்காரு. கூவி கூவி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதே வந்து என்ன பக்கம் பக்கமாக பேசுவீங்களே பேசலையா அப்படின்னு இந்த பக்கம் வந்து பாட்டி, அதுக்கப்புறம் வந்து சா சாரதாவை எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும் போதே தூங்கிட்டு இருக்க காவேரி எந்திச்சு வந்துட்டாங்க. வந்து உங்களை பார்த்து ஷாக் ஆகி நிற்க ஜாமீன் கிடச்சிருச்சுன்னு கையில் மீன் மாதிரிலாம் செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்காரு அவர். ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து இவங்க கடுப்பாகி டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, என்னாச்சு விஜய் கூட சேரலையா நீ அப்படி இப்படின்னா நக்கலாக பேச உடனே பக்கத்தில் இருக்க தேங்காய் துருவி எடுத்து கழுத்துக்கிட்ட கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு அழுத்து அழுத்திருந்தா கூட பரவாயில்ல, சும்மா அப்படியே என் வாழ்க்கை போச்சு, எங்கள் அப்பா போனார், என் வாழ்க்கை போச்சு, என் ஊர் போச்சு, எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருந்தே குத்து குத்து பரவாயில்ல கொலை பண்ணிடுவியா, பண்ணு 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 அப்படின்னா உடனே முடியாது முடியாதுன்னு இருக்க அதில் ஒன்றும் யாரும் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ராகினி மேலே கை வைக்க போனால் உடனே தள்ளி விட்டுறாரு இவர். ஏய் என் பொண்ணு மேலே கை வச்சா அவ்வளோதான்ட்டு சும்மா ட்ராமா பார்க்குற மாதிரி தான் இருக்கே தவிர இதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காகவோ இல்லை வந்து எதையாச்சும் காவேரியே வந்து முன்னாடியே இப்போ பசுபதி மாதிரி ஒரு ஆளெல்லாம் தட்டி வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக சிந்திச்சாங்கன்னா இல்லை, ஒவ்வொரு தடவையும் அவர் தான் பிரச்சனை கொடுப்பாரு, இதுங்க போய் சால்வ் பண்ணுங்க. இதே தான் பாரதி கண்ணம்மாலையும் நடக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து வேண்டா விருப்பத்துக்கு அந்த கதையை போயிட்டு இருக்குங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக இப்போ விஜய் வீட்டுக்கு உடனே கிளம்பி போகிறாரு பசுபதி. குமரன்லாம் வந்து ஓவராக பேசி நீங்கள் வந்து ஏய் நாங்களாம் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னாங்க. ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சும்மா ஒரு ஆணியை கூட பிடுங்கி போட மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். உடனே பசுபதி அங்கே போயிட்டு அங்கே அந்த பாட்டி தாத்தாவெல்லாம் பயமுறுத்தி விட்டுருவோம், அப்போ தான் வந்து விஜய் சப்போர்ட்டுக்கு வரமாட்டான் வெண்ணிலாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே வர பாட்டிக்கிட்டையும் முதல்ல சித்திக்கிட்டையும் பேச, அப்புறம் தாத்தா வந்தோடனே சொல்லி வைங்க அப்படின்னு வந்து பேசிட்டு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே விஜய் வந்துடுறாரு. அதுக்கு முன்னாடி பாட்டி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா வந்து இதனால தான் நாங்களே வந்து விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்க மாட்டோம் அப்படிங்கும்போதே தாத்தா பார்க்குறாரு. தாத்தா ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை இதை நோட் பண்ணிட்டே இருந்தார். அவர் மட்டும் கரெக்டாக விஜய் கிட்டக்க எல்லாம் அவங்க பாட்டி வேலை தாண்டா அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும், சொல்லுவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதுக்கிடையில் வந்து விஜய் பின்னாடி வந்து முதுகுலே எட்டி உதைக்கிறார் பசுபதியை. அடி அடின்னு அடித்து யாரா சொல்கிறதுக்கு, காவேரியை தான் தொல்லை பண்ணுவியா, காவேரியை தொல்லை பண்ணான்னு என்ன தொல்லை பண்ணான்னு எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சூப்பராக வந்து பேசி சண்டையெல்லாம் போட்டதெல்லாம் நடந்துருச்சு. ஸோ இந்த சண்டைகளுக்கு இடையில இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கதை எப்படி வந்து மூவ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான கேள்வி. இப்போ ஒன்று வந்து கோவமாக போக பாட்டி இதுக்கப்புறம் அங்கே போகிறாங்க, இவர் திருப்பி போய் பார்க்க இது ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில் ஒன்று மாதிரி ஒரு ஸ்டில்ல காமிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் கையை கோத்து நிற்கிற மாதிரி. எத்தனை தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை ஏமாறலாம், எல்லா தடவையும் நாங்களும் ஏமாறுவோம்னு நினைக்கிறீங்களாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் மகாநதி சீரியலுக்கு சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு அதை பற்றி கமெண்ட்ஸை சொல்லிவிட்டு நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.